Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரண்டை தாங்க. Especially for working womens and டீச்சர்ஸ்க்கும் தாங்க. ஏன்னா அவங்க தான் ஆஃபீஸில் ரொம்ப நேரம் இல்லை ஸ்கூலில் ரொம்ப நேரம் நின்றுட்டு உட்காந்துட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இதனால் அவங்களுக்கு மூட்டு வலி அதிகமாக வரும். இந்த பிரண்டையை நம்ம அடிக்கடி சாப்பாடில் சேர்த்துக்கிறது மூலமாக இந்த மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இதையெல்லாம் சரி செய்ய முடியுங்க. பிரண்டை இது அடமன் க்ரீப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில் இதை ஹட்ஜோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குங்க. இது நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதனுடைய கார்னரில் உள்ள நான்கு கார்னர்ஸையும் எடுத்துடலாம். பிஞ்சாக இருந்தால் இது போல் நீங்கள் செய்யுங்க. கொஞ்சம் முத்தலாக இருந்தால் அதை நடுவில் கட் பண்ணிவிட்டு இப்படி ரெண்டு பக்கமும் சைடில் இழுத்திங்கன்னா அதனுடைய நார்கள்லாம் வரும். அப்படி இல்லைன்னா சமைக்கும்போது நம்ம மிக்சியில் அரைச்சி ஊற்றினாலும் அது வந்து கொஞ்சம் நார் நாராக வாயில் மாட்டுங்க. வயிற்று வலி, அஜீரணம் போன்ற நோய்களுக்கும் இது மருந்தாகுதுங்க. உடல் சுறுசுறுப்பை அதிகமாக்கும், ஞாபக சக்தியும் அதிகப்படுத்தும், மூளை நரம்புகளெல்லாம் பலப்படுத்தக்கூடிய அதிகமான நன்மைகள் இருக்குங்க இதில். இது போல் இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டிங்கன்னா போதும். இது நீங்கள் ஆப்ஷன் தாங்க, நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லாட்டியும் சாதாரணமாக அந்த பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சதை நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். இதனுடைய நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுக்கணுங்க. இது போல் நல்ல நிறம் வார் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு அதை நல்லா ஆறவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய், ஏன்னா நல்லா வெங்காயம் வதங்கணும், அதுக்காக கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அதில் மிளகு, ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். நீங்கள் மிளகு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். நீங்கள் பிரண்டை அரைக்கும் போது அது கூடவே கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், சிறிதளவு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு பிடி கருவேப்பிலை அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பூண்டு, இரண்டு பூண்டு நீங்கள் கூட கொஞ்சம் சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இரண்டு பூண்டு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்குங்க. நான் ஒரு முந்நூறு கிராம் கால் கிலோவுக்கு மேலே வெங்காயம், சின்ன வெங்காயம் போடுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அது வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நல்லா வதக்கணுங்க. நல்லா அது பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் அந்த சின்ன வெங்காயமெல்லாம் முழுசு முழுசாக இருக்காமல் நல்லா வதங்கட்டும். அதை மூடி போட்டு வச்சுடுங்க.
இந்த அளவுக்கு வந்துடும். நீங்கள் அதையும் நல்லா மைய விட்டிங்கன்னா அந்த வெங்காயத்தோட சுவடே தெரியாது. அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அதை ஃப்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் காரம் கூட வேணுண்டா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இரண்டு ஸ்பூனாக கூட நீங்கள் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
ஒரு த்ரீ மினிட்ஸ் அதை கொஞ்சம் சாட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி நான் கரைச்சி அதை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணீர் விட்டு அதை அப்படியே விட்டுடுங்க. அதனுடைய எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்ச பிரண்டையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் மிதமான தீயில் மூடி வச்சிடுங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிஞ்சு ஒரு twenty to twenty five minutes ஆகும். இது போல் வந்துடும் கிரேவி டெக்ஸ்டர். அதுக்கப்புறமா வெல்லம் போட்டு சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கி சாதத்தில் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
சாதம் மட்டும் இல்லைங்க, இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஒன் வீக் வரைக்கும் வச்சு சாப்பிடலாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.